இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் செக்கரியா எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் திருவசனம். கடவுள் நம்மோடு இருக்கின்றார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித எரோனிமோஸ் மறை பணியாளரிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்று செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். மற்றும் தங்கள் அன்பானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் அன்னை மரியின் ஆறுதல் தாங்கிக் கொள்ள ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, நம் Rosary Prayers குடும்பத்தாருக்காக தினமும் தவறாமல் ஜெபிக்கின்றேன். ஆண்டவர் பல நேரங்களில் நம் வாழ்க்கையில் செய்கின்ற பெரிய காரியங்கள் அமைதியில்தான் நடக்கும். எந்த ஒரு ஆரவாரமும் இருக்காது. நாமும் எதையுமே நினைத்து பல பேரிடம் அதை பற்றி சொல்லி பதட்டப்பட தேவை இல்லை. அமைதியில், நிதானத்தில், கீழ்ப்படிதலோடு இறை இயேசுவுக்கு ஜெபத்தில் தெரியப்படுத்தினால் போதும். Just obedience in private that shifts everything in the spirit என்று ஓர் அழகான வாக்கியம் உண்டு. மனிதர்களிடம் உங்கள் கஷ்டங்களை, போராட்டங்களை சொல்வதால் வரும் நன்மைதான் என்ன? முடிந்தால் பொறாமைப்படுவார்கள் அல்லது சந்தோஷப்படுவார்கள், பின்னால் பேசுவார்கள், கொஞ்ச நாள் கழித்து அதையே சொல்லி குத்தி காட்டுவார்கள், அல்லது தவறான அட்வைஸ் கொடுத்து ஈஸியாக முடிய வேண்டியதை காம்ப்ளிகேட் பண்ணி விடுவார்கள். அதைவிட என் தேவனோடு, என் இயேசுவோடு நான் தனிமையில் அமர்வேன். என் குறைவுகளை நான் ஜெபத்தில் ஏறெடுப்பேன். இது நாள் வரை என்னை கைவிடாத தேவன் இனியும் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டார். என் தேவைகளை சந்திப்பார். என் ஆண்டவர் அவர் மன்னாவை வானத்திலிருந்து பொழிய பண்ணினார். கற்பாறையில் இருந்து தண்ணீர் கொணர்ந்தார்.
கடலையே தன் மக்கள் நடந்து செல்ல வேண்டும் என்பதற்காக காய்ந்த தரையாக இரண்டாய் பிரித்தார். சூரியனை மறைத்தார். மீனையும் அப்பத்தையும் பலுகி பெருகச் செய்தார். வானத்தில் இருந்து நெருப்பு இறங்கி வரச் செய்தார். சிங்கத்தின் வாயை கட்டினார். சிறையின் இரும்பு தாழ்பாள்களை உடைத்தார். மலைகளை அசைத்தார். இறந்தவர்களை உயிரோடு எழுப்பினார். இவ்வளவு வல்லமையுள்ள தேவன் இன்று என்னோடு இருக்கின்றார். எதையும் எனக்காக செய்வார். இல்லாத ஒன்றையும் எனக்காக உண்டாக்கித் தரும் வல்லமையும் என் தேவனாம் இயேசுவிடம் உண்டு. நான் எதற்கும் கலங்க மாட்டேன் என்று வாய் திறந்து சொல்லுங்கள் நண்பர்களே. இன்றைய நற்செய்தியில் அதைத்தான் செக்கரியா உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார். கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்பதாய் கூறுகிறார். நிச்சயம் உங்களை வாழ வைப்பார். உங்களுக்காக வாழும் கடவுள் அவர். வாழ்வின் நாயகனே இயேசுதான். நீங்கள் இதை விசுவாசித்தாலே சூழ்நிலைகள் மாறும், விடுதலை உண்டாகும், சுகம் உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும், பொருளாதார முன்னேற்றம் வரும், கடன், லோன் எல்லாம் தீரும், அனைத்துமே நன்மையாக நடக்கும். பயம் வேண்டாம் நண்பர்களே. இயேசு உங்களோடே இருக்கிறார். அவர் திருமுகத்தை ஒவ்வொரு நாளும் தேடுங்கள். மனக்குமுறல்களை அர்ப்பணியுங்கள். அசைவுற மாட்டீர்கள். செபிக்கலாமா? இயேசுவே, இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் எங்களை காத்து வழிநடத்தியதற்காக நன்றி இயேசுவே. கோடான கோடி ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிறோம். நன்றி மலர்களை அர்ப்பணிக்கின்றோம். தேவைகளை சந்தித்ததற்காக நன்றி இயேசுவே. எங்கள் வாழ்வின் அடித்தளம் உமது திருமலைகளின் மீது அமைந்துள்ளது. எங்கள் நலன்களின் ஊற்றும் உம்மிடமே உள்ளது. எங்களோடு இருந்து அடுத்த மாதம் முழுவதும் எங்களை நடத்தப் போகின்ற உமது கிருபைக்காக நன்றி இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.